Salem மாவட்டம் ஏற்காட்டில் தனியார் பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது. 58 பேருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஏற்காடு மலைப்பாதையில் 13வது கொண்டை ஊசி வளைவில் உள்ள முனியப்பன் கோவில் அருகே தனியார் பேருந்து ஒன்று சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் பிரேக் பிடிக்காததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோர தடுப்புச் சுவரை இடித்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 55க்கும் மேற்பட்ட பயணிகள் நீண்ட போராட்டத்திற்கு பின்பு மீட்புக் குழுவினரால் மீட்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மேலும் ஒருவர் உயிரிழந்தார். 58 பேருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் அதில் இருவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.